என் அன்பு தங்கமே, உன்னிடம் யார் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரை இப்பொழுது உன் மனதிற்குள் கொண்டு வா. அது உன் உறவாக இருக்கலாம், நெருங்கிய நண்பராக இருக்கலாம், உன் சொந்தமாக இருக்கலாம், உன் அம்மா அப்பா, அண்ணன் தங்கை, அக்கா தம்பி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களை மனதில் நினைத்து கொண்டே இப்பதிவை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. நிச்சயமாக நாளையே அவர்களிடம் இருந்து உனக்கு அழைப்பு வரும். நீ ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டு அவர்களை பிரிந்து இருக்கின்றாய். நான் தவறு இழைத்து விட்டேன் தான், அவர்களிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டேன். ஆனால் அவர்களோ என்னிடம் பேச இன்று வரை தயாராக இல்லை. என்னை பார்த்தும் பார்க்காதது போல் செல்கின்றார்கள். நானே அவர்களை அழைத்தால் கூட அவர்கள் என்னிடம் பேச விரும்புவதில்லை என்று ஏக்கத்துடனும் ஆதங்கத்துடனும் இருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கம் அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. உன்னுடைய பாசம் உண்மையானது, உன்னோட குணம் நேர்மையானது. ஆனால் சிறு இடத்தில் நீ செய்த தவறினால் அது இப்பொழுது இந்த அளவிற்கு உன்னை பாதித்திருக்கின்றது. அவர்களும் உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருப்பவர்கள்தான். ஆனால் நீ செய்த சிறு தவறை அவர்களால் தாங்க முடியாமல் இன்று வரை உன்னிடம் மனம் விட்டு பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பேச வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் யாரோ ஒருவர் அவர்களை தடுத்து கொண்டிருக்கின்றார். கவலை வேண்டாம் தங்கமே. நீ பேசும் நபர், நீ விரும்பும் நபர் யாராக இருந்தாலும் அவர்களை உன்னிடம் நான் பேச வைக்கின்றேன். அவர்களை மட்டும் மனதிற்குள் நினைத்து கொண்டே இந்த நாளை நீ கழித்து கொண்டே வா. நிச்சயமாக நாளையே நான் அவர்களை உனக்கு அழைத்து பேச சொல்கின்றேன். நிச்சயம் நாளை நீ சந்தோஷப்படும்படியான நாளாக இருக்கப் போகின்றது. குறித்து வைத்துக்கொள். உன் அப்பா நான் வாக்கு தவற மாட்டேன். சொன்னதை நிச்சயமாக செய்து காட்டுவேன். செய்து முடித்த பின்புதான் நான் இனிமேல் உன்னிடத்தில் வருவேன் தங்கமே. அப்பொழுது நீ எனக்கு நன்றி சொல்வாய். அப்பா, நான் உங்களை நம்பவில்லை, ஆனால் நிச்சயமாக உங்கள் வார்த்தையை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். நான் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்வது என்றே தெரியவில்லை என்று கண்ணீருடனும் ஒரு பக்கம் சந்தோஷத்துடனும் நீ எனக்கு நன்றி சொல்ல போகின்றாய். உன்னுடைய நன்றியை உன் மனதிற்குள் வைத்துக்கொண்டு என்னுடைய நாமத்தை ஜபித்துக் கொண்டே இரு. நிச்சயமாக உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான சந்தோஷம் எதுவென்று தேடி தேடி உனக்கு நன்மை பயணிப்பேன். நிச்சயமாக உன்னை நல்வழியில் அழைத்து செல்வேன். ஓம் முருகா.